அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to Ihsan Garments. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புது டாப்ஸ் கலெக்ஷன். ஃபஸ்ட்டு வந்து டூ டோன் கோல்டு பிரிண்டில் சைடு ஓப்பன் வச்சு உங்களுக்கு சூப்பராக பட்டு மாதிரியே இருக்கும். இதோட சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் இருக்குது. இங்கே மூணு பாட் வச்சு காலரோட உங்களுக்கு வந்துடும். கட் பண்ணி இந்த கேட்லாக் மாடல் வந்து உங்களுக்கு அப்படியே வந்துடும். வீடியோ வந்து கிளியராக இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கிளியராக ஃபோட்டோ அனுப்பிச்சுட்றோம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணும், என்ன கலர் வேணும்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கட் பண்ணு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அனார்கலி டாப்பு. இது வந்து ஷார்ட் அனார்கலி. இதோட ரேட் வந்து வெறும் இரநூத்தி அறுபது ரூபா. இதோட சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் வந்துடும். ரெட் கலர் ரொம்பவே அழகாக இருக்குது. த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட ஹேண்டுக்கு வந்து இங்கே பஃப் மாதிரி வந்துடும். இதோட கலர் வந்து ரெட்டு, கிரே இருக்குது, க்ரீனு, அப்புறம் நேவி நேவி. இதோட சைஸு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்த டாப்போட ரேட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. அடுத்து வந்து ஹெவி சீஸ் பபுளில் சைடு ஓப்பன் டாப்பு. உங்களுக்கு மிரர் ஒர்க்கோட இங்கே டிசைன் வந்துடும். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு ரெண்டு சைஸ் இருக்குது. மொத்தம் வந்து நாலு colour, pink, red, green, navy. உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னோ என்ன கலர் வேணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.